நம்மை பார்த்து கேட்கின்றார்கள், மௌலுது கிதாப் எப்ப எழுதப்பட்டது, இன்னைக்கு மௌலுது ஓதிட்டு இருக்கிறீங்களே என்ன ஆதாரம் என்று கேட்கின்றார்கள். பெருமானாருடைய மறைவுக்கு பிறகு ஓதப்பட்ட முதல் மௌலுது என்ன தெரியுமா? மௌலுதுக்கு ஆதாரம் கேட்கக்கூடியவர்களே, நபி மறைந்த பிறகு மௌலுதை பித்அத் என்று சொல்லக்கூடியவர்களே, முதலில் படித்த மௌலுது என்ன தெரியுமா? நபி மறைந்த பிறகு லவ் உசி லவ் உசின ஈமானு அஹ்லில் அர்து வ ஈமானு அபீபக்கர் லரஜா ஈமானு அபீபக்கர் என்றார்கள் பெருமானார். இந்த உலகத்தில் எல்லாருடைய ஈமானை ஒரு தட்டில், அபூபக்கர் சித்திக்குடைய ஈமானை ஒரு தட்டில் வைத்தால் சித்திக் நாயகத்துடைய ஈமான் கணக்கும் என்றார்களே பெருமானார். அவர்கள் படித்தது தான் முதல் மௌலூத். பெருமானார் மறைந்து அவருடைய அந்த பரிசுத்தமான உடல் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சித்திக் நாயகம் மௌலூது படிக்கின்றார்கள். பிஅபி அன்த வ உம்மி யா ரசூலல்லாஹ் திபுத ஹய்யன் வ மையிதன். இதுதான் முதல் மௌலூத். பிஅபி அன்த வ உம்மி யா ரசூலல்லாஹ். போய் புகாரியுடைய கிதாபை திறந்து பாருங்கள். என் தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணம் யா ரசூலுல்லாஹ், நீங்கள் மறைந்து விட்டீர்கள் என்று யார் சொன்னால் உங்களுடைய மௌத்துக்கும் உங்களுடைய ஹயாத்துக்கும் மத்தியில் எந்த வேறுபாடும் கிடையாது. மரணத்தின் எந்த ஒரு அசராத்துகளும் உங்கள் முகத்தில் இல்லை. சையதுனா அலி ரலியல்லாஹு அவர்கள் நபியை குளிப்பாட்டினார்கள். நாங்கள் நபியை திருப்புவதற்கு முன்னால் நபி திரும்பி இருக்கின்றார்கள். நாங்கள் கழுவதற்கு முன்னால் நபி கழுவப்பட்டு இருக்கின்றார்கள். கசீலுல் மலாயிகா ஹன்லலா ரலியல்லாஹுவை குளிப்பாட்டுவதற்கு மலக்குமார்கள் வந்தார்கள் என்றால் பெருமானாரை குளிப்பாட்ட யார் வருவார்கள்? நபியின் மீது கலிமா சொல்லி பார்த்த சஹாபி ஹன்லலா ஜனாபத்துடைய நிலைமையில் மரணித்து விட்டார்கள். குளிப்பாட்ட மலக்குமார்கள் வந்தார்கள், மலக்குமார்கள் வந்தார்கள். எம்பெருமானாரை குளிப்பாட்டுவதற்கு உலகத்தில் யாருக்கு தைரியம் இருக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஜனாசா நபிக்கு தொலை வைக்கப்பட்டுச்சா? இந்த உலகில் நபியுடைய காரியத்தை யாரிடம் ஒப்பாக்கி பேசாதீர்கள். நபியோடு யார் ஒப்பாக்கி பேச முடியும்? நபிக்கு நடந்த நிகழ்வுகளை எல்லாத்தையும் நான் அடுக்காக சொல்வதற்கு நேரங்கள் இல்லை, சொல்லுகின்றேன். ஒரு மனிதர் இறந்து விட்டால் யாராக இருந்தாலும் ஜனாசா கொண்டு செல்லப்படும், கையில் தூக்கி செல்லப்படும். ஒரு குழந்தை இறந்து விட்டால் ஜனாசாவு கையில தூக்கிட்டு போவாங்க. பெட்டி இருக்கிறது, ஜனாசா பெட்டி. உலகின் சரித்திர வரலாறு உலமாக்கள் அமர்ந்து இருக்கின்றார்கள். கிதாப்களை திறந்து பாருங்கள். பெருமானாரின் பிள்ளை சையதுனா இப்ராஹிம் ரலியல்லாஹு நபியினுடைய பிள்ளை மரணித்து விட்டார்கள். இப்பொழுது ஜனாசா செல்கிறது, கையில் ஏந்தியா ஜனாசா பெட்டியிலா? ஹுமில ஜனாசத்துஹு அலா மன்சஜி ஃபரசின், குதிரை மேல் அமர்த்தி குதிரையினுடைய சிம்மாசனத்திலே ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. முன்னாலும் கிடையாது, பின்னாலும் கிடையாது. நபியின் பிள்ளைக்காக ஜனாசா தூக்கி செல்லப்படுகிறது. நபியினுடைய பிள்ளையை கைகளில் ஏந்தி கிடையாது. இந்த உலகத்தில் யாராவது இறந்து போனா, எவ்வளவு பெரிய ஆள் இறந்தாலும் என்னங்க செய்யப்படும்? ஜனாசாவிலே குழி குழியிலே வைத்து அடக்கப்படும். பெருமானார் எப்படி அடக்கினார்கள் தெரியுமா? துஃபின ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ கதீஃபத்தின் ஹம்ரா. கபரிலே நபிக்கு சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டது. கபரிலே உலகத்தில் யாரையாவது பெரிய ஆள் வந்துட்டாங்கன்னா சிவப்பு கம்பளம் விரித்து ரெட் கார்பரேட் ரெட் கார்பரேட் என்று விரித்து வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லப்படுகின்றது. நபி மட்டும் தான் உலகில் தஃபன் செய்யப்பட்டார்கள். இந்த குழியிலே கபரிலே சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு. வேற யாராவது ஒருவரை காட்டிவிடுங்கள் பார்க்கலாம். ஹதீஸில் வருகின்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லுகின்றேன். அந்த நபியை புகழாமல் வேற யாரை புகழ சொல்லுகின்றீர்கள்? அந்த நபியை பற்றி பேசாமல் உலகில் யாரை பற்றி பேச சொல்லுகின்றீர்கள்? சொல்லுங்கள், யாராவது ஒருவர் இருந்தால் நாங்கள் அவர்களை பற்றி பேச தயாராக இருக்கின்றோம். எங்களுக்கு வாழ்க்கையை இந்த உலகிலும் மறுமையிலும் கொடுத்தவர்கள் முகமது ரசூலுல்லாஹ்.